<laughs> என்னுடைய சூப்பர் மாஸ்டர் சீக்கிரமாவே ஈகோவோட திறமையெல்லாம் எடுத்துக்கிடும். எனக்கு ஒரே ஜாலியா இருக்கு. ரெஞ்சு கொடு. ம், எதுக்காக உனக்கு இவ்வளவு நேரம் ஆகுது பீட்? ம்,
சாரி மாஸ்டர். யூகோவோட டம்பிள் எனக்கு ரொம்ப வெயிட்டா இருக்கு மாஸ்டர். நான் ரொம்ப டயர்டா இருக்கேன். இதுக்கு மேல என்னுடைய வாழ்க்கையில நான் என்ன பண்றது?
உன்னால சின்ன வெயிட்டை கூட தூக்க முடியல. உன்னை வச்சு என்ன பண்றது நானு? ஆ, பர்ஃபெக்ட். பார்க்க அதே மாதிரி இருக்கு. வெக்டர், நீ பெரிய அறிவாளி. ஆ?
நான் தான் அது வெயிட்டா இருக்கணும்னு சொன்னேன்ல மாஸ்டர்.
எதனால இது திறக்க மாட்டேங்குது? இப்போ ஷோ டைம் ஆரம்பிச்சிருச்சு. என்ன சத்தம் அது? ஆ, இன்னைக்கு பெரியவனுடைய முதல் ட்ரைனிங் கிளாஸ் தயாராகணும். ஆ, என்னுடைய தம்பல் எங்க? சரி, முதல்ல வார்ம் அப் பண்ணிட்டு வரலாம்.
யூகோ, யூகோ எங்க போனா? யூகோ, யூகோ,
Good morning.
கலக்கறப்பா.
என் கூட பயிற்சி எடுத்துக்கிட்டா என்ன மாதிரியே நீ பலசாலி ஆகலாம்.
ம், ஆமா, கண்டிப்பா உடற்பயிற்சி செய்யணும். என் தம்பி மாதிரி எனக்கும் தப்பு வந்துருச்சு.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே,
உன்னால முடியும், பண்ணு.
என் தொப்பையை நான் குறைச்சே தீருவேன்.
Along the stretch of ground, I know each blade of grass, every oak, every willow, every single sound, the cotton candy sky and the fragrant earth.
oh,
கையை இப்படி நீட்டி தலையை அப்படி தூக்கிட்டு நெல்லு. நேரா பாரு, நிமிர்ந்து நெல்லு. முதல்ல இந்த கலெக்டரை அவங்க கண்ணுக்கு தெரியற மாதிரி எங்கேயாவது வைக்கணும்.
I'm thinking, whoa, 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 whoa. Behold the blooms and butterflies. Be still, the creek is filling over with life, because the earth is heaven seen through her eyes.
wow.
What a gift to know Lola's eyes.
இதுதான் சரியான இடம்.
See the love way, way down inside.
ah,
Love as deep and true as the world is vast and wide.
ah.
Wow, சூப்பரா பண்ற. உன்னோட கையும் காலும் செமையா இருக்கு தெரியுமா?
என்னோட தம்புல நான் நூறு தடவை தூக்குவேன் தெரியுமா? ஆனா என்னுடைய கால்களால அது முடியாது. ஏன்னா என்னுடைய கால்கள் ரொம்ப சின்னதா இருக்கும், அதனால தான்.
நீ பெரிய ஆள் தான் யூகோ. ஆ, தம்பல் உபயோகப்படுத்தணுமா?
அத நான் தொலைச்சிட்டேன். நேத்து நைட்டு என் வீட்டு வாசல்ல தான் அது இருந்தது.
இது எல்லாம் சகஜம்தான். தேவைப்படும் போது தேவையானது கிடைக்காது, தேவைப்படாதப்போ தேவையானது கிடைக்கும்.
ம்
ஓ
<laughs> சரி வா, உனக்காக ஆரோக்கியமான உணவை சமைச்சு கொடுக்குறேன். <laughs>
யூகோ, அங்க பாரு.
ம்,
இது உன்னோடதா?
அது சரி, இது ஏன் இங்க இருக்கு? ஆ?
யூகோ,
என்னாச்சு? என் கையோட பலம்லாம் போயிடுச்சே.
அச்சச்சோ, அது கலெக்டர். இப்பவே இதை அழிச்சிடுறேன்.
உனக்கு என்னாச்சு? இப்படிதான் நல்லா பிளான் பண்ணணும். நீ இப்ப தோத்து போயிட்ட. கிளம்புற இப்போ.
ஹே ரெக்ஸ் வெக்டர், யூகோ, நீ போய் கொஞ்சம் அதை இழுத்துக்கிட்டு வரியா? இன்னும் கொஞ்சம் தான். உன் கையை கொடு யூகோ.
ஆனா என் கைகளுக்கு பலம் இல்ல.
யூகோ, சரி காலை கொடு.
நண்பா, உனக்கு ஒன்னும் ஆகலையே?
எனக்கு ஒன்னும் இல்ல. சரி வா போலாம், போய் உன்னோட பலத்தை திரும்ப எடுத்துட்டு வரலாம். எங்கடா ஓடுற? ஒழுங்கா அந்த கலெக்டரை கொடுத்துடுறான். தள்ளிப்போ.
உங்க ரெண்டு பேர் கதையும் முடிஞ்சிருச்சு. நம்ம நினைக்கிற நேரத்துல வேலை செய்ய மாட்டேங்குது. ஏதோ உங்க நல்ல நேரம், நீங்க தப்பிச்சிட்டீங்க.
நெல்லு ரெக்ஸ்.
அச்சோ, என்னுடைய அழகான முகம். ஒழுங்கா போயிடுங்க.
உனக்கு எவ்வளவு தைரியம்? பேட்டரியும் போச்சா? அட கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது? ஆ, டான்சிங் ரோபோட். இவங்க ரெண்டு பத்தியும் இது பிஸியா வச்சுக்கிடும். இந்தா, இது உனக்கு தான்.
என்னையே என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலையே.
நல்ல டான்ஸ் ஆடுற, நாளைக்கு பிரைஸ் கொடுக்குறேன். இப்படியே ஆடு, உடம்பு குறைஞ்சிரும். ஒழுங்கா அந்த கலெக்டரை கொடுத்துடு. என்ன சின்ன பையா, உன்னால இனிமே எதுவும் முடியாது. போய் பொம்மையை வச்சு விளையாடு. டாடா. என் கையோட பலம் இல்லைன்னா நான் ஒண்ணுமே இல்லை.
யூகோ, கவலைப்படாத. உன்னோட பலமான ரெண்டு கால்கள் இருக்கு.
ஆ, என் கால்கள். சரிதான், என்னுடைய கைகளோட பலத்தை நான் இழந்திருக்கலாம். ஆனா என்னுடைய கால்களை வச்சு என்னால சண்டை போட முடியும். ஆ ஆ வாய்ப்பே இல்லை. டேய், கொஞ்சமாவது கேப் விடு. எங்க ஓடுற? சுத்து சுத்து ரொம்ப நல்லா இருக்கு.
ஸ்டெப் கூட மாற மாட்டேது.
நண்பா,
ஆட முடியல.
நீ சும்மா கலக்கிட்ட யோகோ.
நண்பா வா, வீட்டுக்கு போகலாம்.
என்னை கீழே விடு, நானே நடந்து வரேன்.
யுகோ, நீ இதுக்கு நல்லா அனுபவிப்ப. வெறும் இருநூறு தடவை தான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். நான் அறிவாளி தான். ஆமா, மாஸ்டர் வர்றதுக்கு ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு? என்ன நடந்தாலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.